தானிப்பூர் கிராமத்தோட தலைவர் பஜார்ல உட்காந்துகிட்டு இருந்தாரு. அப்பதான் ஜமீன்தார் ஐயா நகரத்தை சேர்ந்த ஒரு ஆளை கூட்டிக்கிட்டு அங்க வந்தாரு. ஜமீன்தார பார்த்துட்டு தலைவர் சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னாருன்னா,
அட, என்ன விஷயம் ஜமீன்தார்? காலங்காத்தால என்ன இன்னைக்கு பஜார் பக்கம் வந்திருக்க? அப்புறம் உன் கூட வந்திருக்கிற இந்த சிட்டி ஆளு யாரு?
தலைவரே, இவரோட பேர் ஆரியன். நான் இவரை உங்களை சந்திக்கிறதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்தேன்.
எனக்கு எதுவும் புரியலையே ஜமீன்தார், விஷயம் என்னன்னு தெளிவா சொல்லு.
இங்கே பாருங்க தலைவரே, நம்ம கிராமம் இப்போது விஐபி ஏரியாவில் வரப்போகுது. ஆரியன் நகரத்தில் ரொம்ப பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன். அவர் நம்ம கிராமத்தில் ஏர்போர்ட் கொண்டு வர நினைக்கிறாரு. உங்களுக்கே நல்லா தெரியும், ஒரு வேளை நம்ம கிராமத்தில் ஏர்போர்ட் வந்துடுச்சுன்னா அப்புறம் நம்ம கிராமத்தோட பேர் மொத்த உலகத்துலேயும் ரொம்ப ஃபேமஸ் ஆகிடும்.
ஜமீன்தார் சரியாக தான் சொல்கிறாரு தலைவரே. அப்புறம் எனக்கு இதுக்காக ஒரு பேப்பரில் கிராமத்தில் இருக்கிற எல்லாரோட சைனும் வேணும். அப்புறம் இந்த வேலையை உங்களால் தானே பண்ண முடியும்?
தலைவர் ஐயா ஆழ்ந்த யோசனைக்கு போயிட்டாரு.
உனக்கு தெரியும்ல ஜமீன்தார், நான் எந்த ஒரு வேலையையும் ராஜேஷோட ஆலோசனை இல்லாமல் பண்ணவே மாட்டேன். அது ஏன்னா ராஜேஷும் அவனோட மனைவி சுதாவும் நம்ம கிராமத்தில் ரொம்பவே அதிகமாக படித்தவங்க.
சரி, அப்படின்னா நானும் ஆரியனும் மறுபடியும் உங்களை பார்க்க நாளைக்கு வரோம்.
இப்படி சொல்லிட்டு ஜமீன்தார் ஆரியனை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து போனாரு. தலைவர் நேரா ராஜேஷோட வீட்டுக்கு போயிட்டாரு.
அட தலைவரே, நீங்களா? எல்லாமே ஓகே தானே?
ராஜேஷ் கிட்ட தலைவர் ஐயா எல்லா விஷயங்களையும் சொன்னாரு.
தலைவரே, இவரோட பேர் ஆரியன். நான் இவரை உங்களை சந்திக்கிறதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்தேன்.
எனக்கு எதுவும் புரியலையே ஜமீன்தார், விஷயம் என்னன்னு தெளிவாக சொல்லு.
இங்கே பாருங்க தலைவரே, நம்ம கிராமம் இப்போது விஐபி ஏரியாவில் வரப்போகுது. ஆரியன் நகரத்தில் ரொம்ப பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன். அவர் நம்ம கிராமத்தில் ஏர்போர்ட் கொண்டு வர நினைக்கிறாரு. உங்களுக்கே நல்லா தெரியும், ஒரு வேளை நம்ம கிராமத்தில் ஏர்போர்ட் வந்துடுச்சுன்னா அப்புறம் நம்ம கிராமத்தோட பேர் மொத்த உலகத்துலேயும் ரொம்ப ஃபேமஸ் ஆகிடும்.
ஜமீன்தார் சரியாக தான் சொல்கிறாரு தலைவரே. அப்புறம் எனக்கு இதுக்காக ஒரு பேப்பரில் கிராமத்தில் இருக்கிற எல்லாரோட சைனும் வேணும். அப்புறம் இந்த வேலையை உங்களால் தானே பண்ண முடியும்? உனக்கு தெரியும்ல ஜமீன்தார், நான் எந்த ஒரு வேலையையும் ராஜேஷோட ஆலோசனை இல்லாமல் பண்ணவே மாட்டேன். அது ஏன்னா ராஜேஷும் அவனோட மனைவி சுதாவும் நம்ம கிராமத்தில் ரொம்பவே அதிகமாக படித்தவங்க.
சரி, அப்படின்னா நானும் ஆரியனும் மறுபடியும் உங்களை பார்க்க நாளைக்கு வரோம்.
இந்த விஷயத்தில் நீ என்ன சொல்கிற ராஜேஷ்? நாம் அந்த ஜமீன்தார் அப்புறம் ஆரியன் சொல்கிற விஷயத்த ஒத்துக்கலாமா? அது அவங்களோட யோசனை தப்பாக ஒன்றும் இல்லை. ஒருவேளை நம்ம கிராமத்தில் ஏர்போர்ட் வந்துடுச்சுன்னா அப்போது நம்ம கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு தினசரி வேலையும் கிடைக்கும்.
அப்பதான் சுதா ராஜேஷ பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, அதெல்லாம் சரிதாங்க.
ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒருவேளை நம்ம கிராமத்துல ஏர்போர்ட் வந்துருச்சுன்னா நம்ம கிராமத்து ஜனங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஆனா அது எப்படி சுதா?
நான் கேள்விப்பட்டது என்னன்னா, அப்படி ஏர்போர்ட் வந்துருச்சுன்னா அரசாங்கம் ரொம்ப தூரத்துல இருக்கிற கிராமத்தை காலி பண்ணிடுவாங்க.
நீ கவலைப்படாத சுதா. ஒருவேளை ஏர்போர்ட் உருவாகிறதுனால நம்ம கிராமத்தில் இருக்கிற ஒருத்தருக்காவது ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அப்போ முதல் ஆளா ஏர்போர்ட் வரக்கூடாதுன்னு நான் தான் சொல்லுவேன்.
இப்படி சொல்லிட்டு ராஜேஷ் தலைவர்கிட்ட என்ன சொன்னார்னா,
சரி வாங்க தலைவரே, நானும் இப்போ உங்க கூடவே வரேன்.
கொஞ்ச நேரத்துல ராஜேஷ் தலைவர் கூட ஜமீன்தாரோட மாளிகைக்கு போனாங்க.
அப்படின்னா நீ என்ன யோசிச்சிருக்க ராஜேஷ்?
ஜமீன்தார் சார், ஏர்போர்ட் வர்றதுனால நம்ம கிராமம் ஃபேமஸ் ஆகிடும் தான், அது உண்மை. ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தி ஆகணும். அதாவது ஏர்போர்ட் வர்றதுனால நம்ம கிராமத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது.
ஜமீன்தார் பேசுறதுக்கு முன்னாடி ஆரியன் ராஜேஷ் கிட்ட என்ன சொன்னார்னா,
அட இல்லை இல்லை ராஜேஷ், அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது. அட ஏர்போர்ட் எப்போ ரெடி ஆகி முடியுதோ அப்போது உங்கள் கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தினசரி வேலை கிடைக்கும். ஆனால் ஒருவேளை ஏதாவது காரணத்தால் உங்கள் கிராமத்தை காலி பண்ண வேண்டி இருந்தாலும் அப்போது நாங்கள் உங்களுக்கு வேறு கிராமத்தில் இடம் கொடுக்குறோம். அப்புறம் அந்த கிராமத்தில் எல்லா கடைகளையும் அப்புறம் உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்குறோம். நான் உங்களோட கிராமத்து ஆளுங்க எல்லாருக்கும் விவசாயம் பண்ணுறதுக்கு வளமான நிலங்களையும் கொடுக்குறேன். அதெல்லாம் எவ்வளோன்னு நீங்கள் கற்பனை கூட பண்ணி பார்க்க மாட்டீங்க.
இத கேட்டதும் ராஜேஷும் தலைவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஒருவேளை இதான் விஷயம்னா அப்போ ஓகே.
அப்படின்னா நேரத்தை வீணாக்காதீங்க தலைவரே. இந்த காகிதத்தை பிடிங்க. கிராமத்து ஜனங்களோட எல்லார் கையெழுத்தையும் வாங்கிட்டு என்கிட்டே கொடுத்துருங்க.
தலைவர் அந்த பத்திரத்தை வாங்கிக்கிட்டு ராஜேஷோட ஜமீன்தாரோட மாளிகையிலிருந்து வெளியே வந்தாரு. அப்புறம் கிராமத்து ஜனங்க எல்லாரோட கை நாட்டும் வாங்கிக்கிட்டு பத்திரத்தை ஜமீன்தார் கையில கொடுத்துட்டு என்ன சொன்னார்னா,
கிராமத்து ஜனங்க எல்லாரும் என் மேல நம்பிக்கை வச்சு இந்த காகிதத்துல கையெழுத்து போட்டிருக்காங்க.
இனிமே நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க.
ஜமீன்தார் சார், நான் உங்க மேல நம்பிக்கை வச்சு கிராமத்து ஜனங்க எல்லாரையும் இந்த காகிதத்துல கையெழுத்து போட சொல்லியிருக்கேன். நீங்க என்னோட நம்பிக்கையை உடைச்சிடாதீங்க.
நீ என்ன பேசிட்டு இருக்க ராஜேஷ்? அட, நானும் ஆரியனும் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை கண்டிப்பாக நிறைவேற்றுவோம்.
ஜமீன்தார் சொன்னதை கேட்டுட்டு ராஜேஷ் தலைவரை கூட்டிக்கிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட ஜமீன்தாரோட மாளிகையிலிருந்து வெளியே வந்தாரு. தலைவரும் ராஜேஷும் கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பாங்க. அப்பதான் ஒரு ட்ரக் ராஜேஷ மோதி தள்ளிட்டு அங்கிருந்து போயிடுச்சு.
அட இல்ல, இது என்ன இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சு.
அன்னைக்கே ராஜேஷ்கான இறுதி சடங்கையும் முடிச்சாங்க. அழுதழுது சுதாவோட நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு.
அழாதம்மா சுதா, நடக்கிறத யாரால தடுக்க முடியும்?
என் புருஷன் இந்த கிராமத்தோட முன்னேற்றத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டவரு. ஆனா அவர் அந்த முன்னேற்றத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியே இந்த உலகத்தை விட்டே அவரு போயிட்டாரு. தலைவர் கலக்கத்தோட சுதாவோட வீட்டை விட்டு வெளியே வந்தாரு. கொஞ்ச நாள் இப்படியே கடந்து போச்சு. ஒரு நாள் தலைவர் ரொம்ப பயத்தோட சுதா கிட்ட வந்து என்ன சொன்னார்னா,
சுதா, நம்மளுக்கு ரொம்ப பெரிய துரோகம் நடந்திருக்கு.
என்ன ஆச்சு தலைவர் ஐயா?
ஜமீன்தார் நமக்கு துரோகம் பண்ணிட்டான். ஜமீன்தார் போலீஸை கூட்டிட்டு கிராமத்துக்கு வந்திருக்கான். அப்புறம் போலீஸ் மொத்த கிராமத்தையும் காலி பண்ணிட்டு இருக்காங்க.
இது எப்படி முடியும்? நான் போய் பேசுறேன். சுதா உடனே தன்னோட வீட்டை விட்டு வெளியே வந்தா. அப்புறம் ஜமீன்தார் கிட்ட சொன்னா, இது என்ன கொடுமை ஜமீன்தார் ஐயா? நீங்க இந்த மாதிரி கொடுமைகளை செஞ்சு என் புருஷனோட ஆத்மாவுக்கு கஷ்டத்தை கொடுக்குறீங்க.
உன்னோட புருஷன் ஒரு முட்டாள் சுதா. அவன் என்னோட திட்டத்தை புரிஞ்சிக்கவே இல்லை.
ஜமீன்தாருக்கு பக்கத்துல நின்னுட்டு இருந்த ஆரியன் சுதா கிட்ட என்ன சொன்னான்னா,
நாங்க பிஸ்னஸ் மேன்ஸ் எல்லாம் எங்க திட்டத்தை நிறைவேற்றிக்கிறதுக்காக எப்பவும் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சொல்லுவோம். ஆனா நீங்க முட்டாள் கிராமத்து ஜனங்க ரொம்ப சுலபமா எங்களோட திட்டத்துக்குள்ள விழுந்துடுறீங்க. உங்களுக்கு எந்த ஒரு நலமும் கிடைக்காது. கிராமத்து ஜனங்க எல்லாரும் பேப்பர்ல சைன் போட்டிருக்கீங்க. அப்புறம் அந்த பேப்பர்ல என்ன எழுதிருக்குன்னா, இது எல்லாத்தையும் நீங்க உங்க விருப்பத்தோட உங்க நிலங்களை என் பேர்ல மாத்துறீங்கன்னு எழுதியிருக்கு.
ஆனால் நீ கவலைப்படாத சுதா. இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் ரொம்ப பழைய ஒரு பெரிய விமானம் நிறுத்தப்பட்டிருக்கு. அது ஆரியனோடது தான்.
நீங்க கிராமத்து ஜனங்க எல்லாரும் அந்த பழைய விமானத்துக்கு உள்ள உங்களோட வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கலாம்.
ஆரியனும் ஜமீன்தாரும் சேர்ந்து கிராமத்து மக்கள் எல்லாரையும் அவங்க வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டான். சுதாவும் தலைவரும் கிராமத்து ஜனங்களோட சேர்ந்து அழுதுகிட்டே அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டாங்க. அந்த இடத்துல அந்த பழைய ஏரோப்ளேன் நின்னுட்டு இருந்தது. ஒரு ஆளு ரொம்ப கோவத்தோட சுதாவை பார்த்து என்ன சொன்னார்னா,
இது எல்லாமே உன்னோட புருஷனால தான் நடந்துச்சு சுதா. இப்போ நாம என்ன பண்றது? நாம நம்ம மொத்த வாழ்க்கையையும் இந்த உடஞ்சி போன விமானத்துக்குள்ள தான் வாழணுமா?
அந்த மனிதர் சொன்னதை கேட்டுட்டு சுதா தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சா. அப்பதான் திடீர்னு ஏரோப்ளேனுக்கு வெளியில வண்ண வண்ண பிரகாசமான ஒளிகள் மின்ன ஆரம்பிச்சது. அப்புறம் கொஞ்ச நேரத்துல அந்த பழைய ஏரோப்ளேன் ஒரு புது அழகான ஏரோப்ளேனா மாறிடுச்சு. இத பார்த்துட்டு கிராமத்து ஜனங்க எல்லாரும் ரொம்ப ஆச்சரியமாயிட்டாங்க. தலைவர் ஐயா, என்ன இதெல்லாம்?
தெரியலையே. எனக்கு என்ன தோணுதுன்னா, நாம ஒரு தடவை இந்த விமானத்துக்குள்ள போயிட்டு என்ன இருக்குன்னு பார்க்கணும்.
சுதாவும் தலைவர் ஐயாவும் அந்த ஏரோப்ளேன்குள்ளர போனாங்க. ஆனா உள்ள இருக்கிற காட்சியை பார்த்துட்டு அவங்க அப்படியே ஆச்சரியத்துல உறைஞ்சு போய் நின்னாங்க. அந்த ஏரோப்ளேன்குள்ளர ரொம்ப அழகான நல்ல வீடுகள் உள்ள இருந்தது. அப்புறம் அங்க விவசாயத்துக்கான நிறைய நிலங்களும் இருந்தது. உண்மை என்னன்னா, அந்த ஏரோப்ளேன்குள்ளர ஒரு கிராமமே அமைஞ்சிருந்தது. இத பார்த்துட்டு தலைவர் ஐயா ஏரோப்ளேனை விட்டு வெளியில வந்து சத்தம் போட்டு மக்கள் கிட்ட என்ன சொன்னார்னா,
கிராமத்து ஜனங்களே, நீங்க எல்லாரும் சீக்கிரமா இந்த விமானத்துக்கு உள்ள வாங்க. இதுக்குள்ள ஒரு முழு கிராமமே இருக்கு.
தலைவர் சொன்னதை கேட்டுட்டு கிராமத்து மக்கள் எல்லாரும் அந்த ஏரோப்ளேன்குள்ளர வந்தாங்க. அதுல ஒருத்தர் ரொம்ப சந்தோஷத்தோட தலைவர்கிட்ட என்ன சொன்னார்னா,
தலைவரே, இந்த விமானத்துக்கு உள்ள நம்ம கிராமத்தில் இருக்கிறத விட அழகான அப்புறம் நல்ல வீடுகள்லாம் கட்டப்பட்டிருக்கு. அப்புறம் இதுக்குள்ள இருக்கிற இந்த கிராமத்தில் இருக்கிற வயல்கள் எல்லாம் நம்ம வயல்களை விட ரொம்பவே வளமானதாக இருக்கு. இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, இந்த விமானத்துக்குள்ள வேற ஒரு புது உலகமே இருக்கிற மாதிரி இருக்கு.
நீ சரியா தான் சொல்ற. இன்னையிலிருந்து நாம நம்ம வாழ்க்கைய இந்த விமானத்துக்கு உள்ள இருக்கிற இந்த கிராமத்திலேயே வாழுவோம்.
அன்னையில இருந்து கிராமத்து ஜனங்க எல்லாரும் அந்த ஏரோப்ளேன்குள்ள அமைஞ்சிருக்கிற அந்த மாய கிராமத்துக்குள்ள அவங்களோட வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் சுதா அந்த கிராமத்தை சுத்தி வந்தா. அப்பதான் அவளோட பார்வை ஒரு ஜெயில் மேல பட்டது. சுதா அதிர்ச்சியாகி தலைவர்கிட்ட என்ன சொன்னான்னா, தலைவர் ஐயா, இந்த மாய கிராமத்துக்குள்ள இந்த ஜெயில் என்னது?
ஒருவேளை இங்க ஜெயில் இருக்குன்னா சுதா, அப்போ கண்டிப்பா இதுக்கு ஏதாவது வேலை இருக்கும். நேரம் வரும்போது இதுக்கான அர்த்தமும் நமக்கு புரியும்.
இங்க ஒரு நாள் ஜமீன்தார் ஆரியன் கிட்ட என்ன சொன்னார்னா,
ஆரியன், எனக்கு எதுவும் புரிய மாட்டேங்குது. இந்த கிராமத்து ஜனங்க எல்லாரும் எங்கே தான் போனாங்க?
அட, அவங்க எங்கேயோ போறாங்க, அதனால நமக்கு என்ன?
இல்லை ஆரியன், நாம் அவங்க எல்லாரையும் கண்காணிச்சாகணும். இப்பெல்லாம் ப்ரெஸ் மீடியா தான் நடந்துட்டுருக்கு. உனக்கு சுதாவை பற்றி தெரியாது. அவ நல்லா படித்தவ. ஒருவேளை அவ அந்த கிராமத்து ஜனங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு அங்கே ப்ரெஸ்ஸுக்கு போயிட போறா.
கிராமத்து ஜனங்க எல்லாரும் ஒரு பக்கம் போறத நான் பார்த்தேன். அதாவது எங்க என்னோட பால் அடைஞ்ச அந்த விமானம் இருந்துச்சோ அங்க போனாங்க. சரி வாங்க, நம்ம அங்க போய் பார்ப்போம்.
கொஞ்ச நேரத்துல ஆரியனும் ஜமீன்தாரும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க.
நான் என்ன பார்த்துட்டு இருக்கேன் ஜமீன்தார்? இது என்னோட விமானம் கிடையாதே. இது ரொம்பவே அழகான விமானமா இருக்கு.
இந்த விஷயத்தை பார்த்து தான் நானும் ஆச்சரியப்பட்டு இருக்கேன். சரி வா, நாம் உள்ளே போய் பார்க்கலாம்.
ஜமீன்தாரும் ஆரியனும் அந்த ஏரோப்ளேன்குள்ள வந்த உடனே எதிர்க்க இருந்த காட்சியை பார்த்துட்டு அவங்க ரொம்பவே ஆச்சரியப்பட்டு நின்னாங்க.
இது எப்படி சாத்தியமாச்சு? இதுக்கு உள்ள ஒரு முழு கிராமமே இருக்கே.
அப்பதான் அந்த இடத்துக்கு சுதாவும் தலைவரும் வந்தாங்க.
நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தலைவர் இவ்வளவுதான் சொல்லியிருப்பாரு. அப்பதான் வண்ண வண்ண நிற கதிர்களோட அந்த இடத்துல ராஜேஷ் தோன்றினாரு. அவரை பார்த்துட்டு சுதா ஆச்சரியப்பட்டு என்ன சொன்னான்னா, என்னங்க நீங்க தான் இறந்து போயிட்டீங்களே?
ஆமா சுதா, ஆனா என்ன கொன்னது வேற யாரும் கிடையாது. இதோ இங்க இருக்கிற ஜமீன்தாரும் அந்த ஆரியனும் தான். எந்த ட்ரக்கு என் மேல ஏத்தி என்ன கொன்னுச்சோ அது இவங்க ரெண்டு பேரோட ட்ரக்கு. இவங்க ரெண்டு பேரும் எனக்கும் நம்ம கிராமத்து ஜனங்களுக்கும் துரோகம் பண்ணிட்டாங்க. அதனால தான் நீங்க எல்லாரும் இந்த விமானத்துக்கு வெளியே நின்றுட்டு அழுதுட்டு இருக்கும்போது என்னால் உங்களோட துக்கத்தை பார்க்கவே முடியலை. அப்புறம் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணேன். அப்புறம் கடவுள் இந்த விமானத்துக்கு உள்ளேயே உங்க எல்லாருக்காகவும் மாயா கிராமத்தை உருவாக்கிட்டாரு. உங்களுக்கு தெரியுமா இந்த மாயா கிராமத்துல ஜெயில் யாருக்காகன்னு?
யாருக்குங்க?
இவங்க ரெண்டு பேருக்கும் தான். இனிமே இவங்க வாழ்க்கை முழுக்க இந்த மாய கிராமத்தோட ஜெயிலில் தான் இருக்க போறாங்க, பசியோட தாகத்தோட. ஏன்னா இவங்க வெளி உலகத்துல இருக்கிற யாரையும் இனிமே முட்டாளாக்கவே கூடாது.
ராஜேஷ் இவ்வளவுதான் சொல்லியிருப்பாரு. அப்ப ஜமீன்தாரும் ஆரியனும் ரெண்டு பேரும் அந்த மாய கிராமத்துக்குள்ள இருக்கிற ஜெயிலுக்குள்ள இருந்தாங்க. அப்புறம் ராஜேஷ் வண்ண வண்ண கதிர்களோட அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஜமீன்தாரும் ஆரியனும் அவங்க வாழ்க்கை முழுக்க அந்த மாய ஏரோப்ளேன்குள்ள இருக்கிற ஜெயிலையே.